ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, இன்று புரட்டாசி சனிக்கிழமையில் உன் துணையை பற்றிய ஒரு இன்ப செய்தி ஒன்று வந்து இருக்கின்றது பிள்ளையே. இப்போது நீ சந்திக்கும் நிலைமை நிரந்தரம் அல்ல. காலம் மாறும்போது உன் வாழ்க்கையும் முற்றிலும் மாறி விடும் பிள்ளையே. இனி வரும் நாட்கள் அனைத்தும் மிக மிக அழகான ஒளிமயமான அனுபவங்களால் நிரம்பி இருக்கும். உனக்கு நல்லதே நடக்கும். சந்தோஷமே உன்னை சுற்றி இருக்கும். உன்னுடைய வாழ்க்கை இனிமேல் உன் துணையால் கற்கண்டு போல இனிக்கும் பிள்ளையே. துன்பங்கள் தொலைந்து விடும். நிம்மதி, வளம், மகிழ்ச்சி என அனைத்தும் உன்னை தேடி வரும். நீ உறுதியோடு நம்பிக்கையுடன் இருந்தால் உன் எதிர்காலம் உன்னை உயர்த்தும். இனி வரும் ஒவ்வொரு நாளும் வெற்றியே உன்னை வந்து சேரும். இன்று உனக்கு தேவையான அமைதி உன் துணையால் உனக்கு கிடைக்கும். குழப்பங்களை விட்டுவிட்டு அமைதியோடு முன்னேறு பிள்ளையே. நான் எப்போதும் உன்னோடு இருக்கின்றேன். உன் துணை இன்று உன்னிடம் வந்து நான் உன்னை அழைத்து செல்கின்றேன். கவலைப்படாமல் இரு. இனி வாழ்க்கை முழுவதும் நாம் இருவரும் சேர்ந்து வாழ்வோம். இத்தனை நாட்களாக நான் செய்த தவறுக்கு உன்னிடம் மன்னிப்பு கேட்கின்றேன். இந்த ஒரு முறை என்னை மன்னித்து ஏற்றுக்கொள் என்று உன்னிடம் கூற போகின்றார் பிள்ளையே. இன்ப செய்தி ஒன்று உன்னிடம் கூற வருகின்றார். இன்று நீ எந்த நிலையில் இருந்தாலும் கவலைப்படாதே. அதிலிருந்து மேலே எழும் சக்தியை நான் உனக்கு கொடுத்து உள்ளேன். உனக்கு கை கொடுக்க நான் எப்போதும் அருகில் இருக்கின்றேன் பிள்ளையே. எதுவும் தாமதமாகவில்லை. இன்னும் உன் வாழ்க்கைக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அவற்றை கண்டு உறுதியான முயற்சி செய்தால் சாத்தியம் இல்லாததை கூட அடைய முடியும். உன் மனம் சில சமயம் பயமும் சந்தோஷமும் காட்டி உன்னை தடுக்கலாம். ஆனால் நீ என்னிடம் வைத்துள்ள நம்பிக்கை அந்த எல்லா தடைகளையும் உடைத்து உன்னை முன்னேற்ற பாதையில் நடத்தும். முயற்சியை நிறுத்தாதே. உனக்கு தெரியாமல் கூட ஒவ்வொரு நாளும் நல்ல முன்னேற்றம் வந்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் உன் வாழ்க்கை முழுவதும் மாறி பெரிய நன்மை உன்னிடம் வந்து சேரும். என்னுடைய அருளால் அனைத்தும் நிச்சயம் நடக்கும். உன்னுடைய உயிரான துணையும் உன்னிடம் வந்து சேர்வார். உனக்கான இன்ப செய்தியை ஒன்று கூறப் போகின்றார். அதுவும் இன்றே. நீ கேட்ட அந்த சந்தோஷத்தை எதிர்பார்க்க காத்து கொண்டே இரு. உனக்காக நான் இருக்கின்றேன். ஓம் முருகா.